மிக பலவாக இருக்கின்ற மொழிகள் என்ற இந்த நிலைகளும் மொழிகள் காலத்தால் மிகவும் மிகவும் நீண்ட கால இடைவெளிக்கு முன் தோன்றிய ஒரு ஒரு அமைப்பாக இருந்ததனால் அவர்களால் அதை மீட்டுருவாக்கம் செய்ய முடியவில்லை. ஒரு மொழி குடும்பத்தில் உள்ள மொழிகளுக்கு ஒரு முந்து மொழி இருந்தது என்று இவர்களால் மீட்டுருவாக்கம் செய்ய முடிந்தது. ஆனால் உலகத்தில் உள்ள அத்தனை மொழிகளையும் ஒருமைப்படுத்தி அவற்றிற்கு ஒரு முந்து மொழியாக ஒன்று இருந்தது என்பதை காட்டலாம் என்ற அந்த முயற்சி இதுவரை வெற்றி பெறவில்லை. அதனை அந்த வகையில் மாக்ஸ் முல்லரது கருத்து என்னவென்றால், அவர் இந்த கோணத்தில் மிக பலவாக சிந்தித்தார். அவர் சொல்லாய்வறிஞராக, அவர் அடிப்படையில் அவர் ஒரு மெய்யியலாளர். ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் அவர் பணியாற்றிய ஒரு மெய்யியல் மெய்யியல் துறையில் தான் அவர் பணியாற்றுகின்றார். ரிக்கு வேதத்தை பதிப்பித்தவர் முதல் முதலில் அவர்தான் அதனை மொழிபெயர்க்கிறார். அப்பொழுது அவருடைய மொழிபெயர்ப்புக்கு மிக பலவான எதிர்ப்புகள் இருந்தன என்பதையும் நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அது எவ்வாறு இருந்தாலும் அவர் ஒரு கருத்தை, அவருடைய கருத்து என்னவென்றால், மொழிகள் அவர் அடிப்படையாக சொல்ல வேண்டிய இரண்டு மூன்று அந்த ஒரு சமன்பாடு என்னவென்றால், யாராலும் எப்பொழுதும் புதியதாக ஒரு சொல்லை படைத்துவிட முடியாது என்பது. நாம் பார்க்கின்றோம், இன்று கலை சொல்லாக்கங்கள் எல்லாம் மிக பலவாக வந்து கொண்டிருக்கின்றன. அவ்வகையில் புதியதாக நாம் சொல்லை படைக்கின்றோமே என்று நாம் நினைத்துக் கொள்ள இடம் உண்டு. ஆனால் நாம் பார்த்தால் மொழியில் ஏற்கனவே உள்ள அமைப்பை கொண்டுதான் நாம் புது கலை சொல்களை படைக்க இயலுமே அல்லாமல் முது முழுவதுமாக நம்மால் கலைச்சொல் யாராலும் படைக்க முடியாது என்று. அதனால் அவர் என்ன சொல்கின்றார், மொழியில் உள்ளன எல்லாம், அதாவது பழையனவெல்லாம் புதியனவாக இருக்கின்றன, புதியனவெல்லாம் பழையனவாக இருக்கின்றன. மொழியில் புதியது பழையது என்று எதையும் சொல்ல இயலாது. ஆக பழைய ஒரு சொல்லிலிருந்து புதிய சொற்கள் தோன்றிக் கொண்டே வந்து வருகின்றன. நாம் அதை நாம் திருப்பி பார்த்தால் இன்று பலவாக இருக்கின்ற இந்த சொற்கள் எல்லாம் முன்னர் சில சொற்களில் என்று வளர்ந்து வந்த அந்த நிலையை நாம் பார்க்க இயலும் என்றார். அந்த அடிப்படையில் தான் சொற்கள் மிகச் சிலவாக இருக்கின்ற அந்த வேர்களிலிருந்து வளர்ந்து வந்த நிலையை காட்டினார். இதை பாவாணர் முழுவதுமாக மேற்கொண்டு அவர் அதை ஏற்றுக்கொண்டு அதற்கு ஒரு நடைமுறை அமைப்பாக அவர் என்ன சொன்னார், இவர் வந்து வேரடி என்று பொருத்தி காட்டினார். இவர் வேரடி என்ற அந்த முற்றுட்டடியில் முற்றுட்டடியில் இருந்து சொற்கள் எல்லாம் பிறந்து வந்தனவற்றை இவர் காட்டினார். பாவாணர் காட்டியதற்கு ஒரு அடிப்படையான காரணம் அவரே சொல்வது, Tamil ஒரு இயன்மொழியாக இருந்தது, ஆனால் என்னால் அவ்வாறு காட்ட முடிந்தது என்கிறார். இது இயன்மொழி அல்லது இயன்மொழி அவர் காட்டிய பிரைமிட்டிவ் லாங்குவேஜ், அடுத்தது டெரிவேட்டிவ் லாங்குவேஜ் என்ற அந்த அடுத்து மாறிய திரிந்த மொழி என்று அவர் இரு மொழிகளை இரண்டாக பிரித்ததற்கு காரணம், Tamil மற்ற மொழிகளை நோக்க இது கலப்பு இல்லாமல் தனித்தன்மையோடு தனியாக இருந்த தன்மையை அவர் சுட்டுவதை குறிக்கிறது. அந்த வகையில் அந்த மேக்ஸ் முல்லரால் இவற்றையெல்லாம் அவர் காட்ட முடியவில்லை. ஏனென்றால் அவை ஒரு சொல் ஒரு முறை, இரண்டு முறை, மும்மொழி, நான்மொழி என்று பல முறை திரிந்த நிலையில் அந்த மொழிகள் மொழிகளில் இருக்கின்ற சொற்கள் இருக்கின்றன. ஆகையால் அச்சொற்களை எல்லாம் நாம் அச்சொற்களில் வேர்களை காண வேண்டும் என்றால் அவர்கள் இன்று கூட இன்று வளர்ந்த மொழியியலாளர்கள் எல்லாரும் அவர்கள் மொழியில் முன்னர் இருக்கின்ற பகுதி அடிப்படை, சில சொற்களில் காணப்படும் அந்த பகுதி அடிப்படை அந்த ஒற்றுமையை வைத்துக் கொண்டு இவை அவைதான் வேர்கள் என்ற நிலையில் வைத்து விடுகின்றார்கள். பின்னால் உள்ளவற்றெல்லாம் அவர் ஆக்கையூர்கள், சொல்லாக்கியர்கள் அல்லது ஒட்டுகள் என்றார் போல அவரை பிரித்து விடுகின்றார்கள். இது எல்லாம் அதையும் மேக்ஸ் முல்லர் சொல்வது அந்த ஒட்டுகளும் அந்த உருவுகளும் முன்னொரு காலத்தில் முழு சொற்களாக இருந்தன. மனிதன் பல, அதாவது ஒன்று ஒருவனாக இல்லாமல் தனித்து இல்லாமல் ஒரு குழுவாக இயங்கிய நிலையில் சொற்கள் பிறந்துள்ளன. அதுவும் பல நாள் ஒன்றையே திரும்ப திரும்ப அவர் சொல்வது ஒரு அகழ்தல் என்கின்ற ஒரு சொல்லை எடுத்துக்கொள்கின்றார். அந்த அகழ்தல் என்பதை பலரும் சேர்ந்து ஒரே நேரத்தில் அகழ் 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 என்று சொல்வதால் அந்த சொல்லுக்கு அந்த பொருள் ஏற்பட்டு விட்டது. அந்த அகழ்தல் என்ற அந்த வேரிலிருந்து பலவாகிய சொற்கள் பிறந்து வந்துள்ளன என்பதை மேக்ஸ் முல்லர் காட்டும் முறை. அவற்றை அவ்வாறு இல்லாமல் பாவாணருடைய நிலை இந்த முச்சுட்டடி என்கின்ற அந்த நிலை. இதில் அடுத்ததாக பார்த்தால் இந்த சொல்லுக்கு இவர்கள் காட்டியது வேறு முறை. அடுத்த இருவருக்கும் ஒரு ஒப்புமை என்னவென்றால், ஒன்றிலிருந்து ஒரு சொல்லிலிருந்து இன்னொரு சொல் பிறப்பதற்கு அதற்கு அடிப்படையாக அமைவது கருத்து என்பதை விளக்கியதாகும். இருவரும் இந்த கருத்து அடிப்படையில் சொற்கள் பிறந்து வளர்ந்து வருகின்றன என்பதை ஏற்றுக்கொண்டவர்கள். அதில் மேக்ஸ் முல்லர் சொல்லும்போது சமஸ்கிருதத்தில் உள்ள சமஸ்கிருதத்தில் உள்ள சொற்கள் அனைத்தும் ஒரு இரண்டாயிரம் வேர்களிலிருந்து பிறந்து வந்துள்ளனவாக காட்டுகின்றனர். அவற்றையும் நாம் சில குறைத்து அவர் சொல்வது, சமஸ்கிருதவாதிகள் அவர்கள் சமஸ்கிருத வாணர்கள் அவர்கள் எப்பொழுதும் தங்கள் மொழியில் இந்த வேர் காணாத சொற்களுக்கு எங்களால் வேர் காண முடியவில்லை என்று சொல்ல மாட்டார்கள். ஏதாவது ஒன்றை இட்டு கட்டி அங்கு பெய்து விடுவார்கள். அந்த நிலையெல்லாம் நாம் கணக்கில் வைத்து சமஸ்கிருத இலக்கியத்தில் இருக்கின்ற அந்த சொற்களை பார்த்தால் அதில் ஒரு எட்டுநூறு வேர்ச்சொற்கள் தான் தேரும் என்றும், அந்த எட்டுநூறு வேற்று வேர்ச்சொற்களும் ஒரு நூத்தி இருபது கருத்திலிருந்து பிறந்து வந்துள்ளன என்றும் அவர் குறிப்பிடுகின்றார். அதே பாங்கில் பாவாணர் Tamil மொழிக்கு பார்த்தால் இவர் பாவாணர் மொத்தமாக தமிழில் இத்தனை இத்தனை கருத்துக்கள் தான் உள்ளன அல்லது இத்தனை வேர்கள் தான் உள்ளன என்று அவர் குறிப்பிடவில்லை என்றாலும் அவர் மொத்தத்தில் அவருடைய படைப்புகளில் காட்டியுள்ள வேர்கள் ஐம்பத்தி நான்கு.
அவை இருபத்தி ஒன்பது கருத்துக்களில் அவர் வளர்ந்து வந்துள்ளன என்று காட்டுகின்றார். அவ்வகையில் இருவரும் இந்த கருத்து அடிப்படையில் வந்தனவாக சொற்கள் பிறந்து வந்துள்ளனவற்றை அவர்கள் விளக்குவதில் இருவரும் இருவரும் வல்லவர்களாக இருந்திருக்கின்றார்கள். இந்த இருவரும் இந்த ஞால முதல் மொழி பற்றி சிந்தித்தவர்கள். பாவாணரை பொறுத்தவரையில் ஞான முதல் மொழி Tamil என்பதே ஆகும். அவர் தமிழை கல்லாததனால் மாக்ஸ் முல்லருக்கு Tamil என்கின்ற அருது அந்த கருத்து ஏற்படவில்லை. அடுத்து இருவருக்கும் ஒரு ஒப்புமை என்னவென்றால், மாக்ஸ் முல்லரும் பல சொல்லுக்கு அவர் வந்து வேர் காட்டியிருக்கின்றார். ஆனால் அவர் காட்டிய அந்த வேரும், அதாவது பிறர் சொன்ன வேரை அவர் எடுத்து காட்டுகின்றார், தானும் சிலவற்றிற்கு சொல்லுகின்றார். அதில் ஒன்றே ஒன்று எடுத்துக்காட்டுக்கு நான் இன்று குறிப்பிட்டுள்ளேன். மாக்ஸ் முல்லர் சொல்லுவது அந்த ஆரியம் என்கிற சொல்கிற்கு ஒரு வேரை அவர் சொல்லுவது ஏர் என்ற அடிப்படையில் இது வந்தது என்றார். ஆனால் பாவாணர் அந்த ஏரும், அதாவது பாவாணர் மேக்ஸ் முல்லரை ஏறக்குறைய முழுவதுமாக தழுவியவர். இருந்தாலும் மாக்ஸ் முல்லர் தவறிய இடங்களை அவர் சுட்டாமல் விடவில்லை என்பதற்காகத்தான் இந்த எடுத்துக்காட்டு. அந்த வடமொழியில் ஏர் என்பதை அவர்கள் இயர் என்று குறிப்பிட்டுள்ளனர் ஆங்கிலோ சாக்சனில். அதை குறிப்பிட்டு அந்த ஏர் என்பது அவர்களுக்கு இயல்பானது அன்று. ஏனென்றால் அவர்கள் இந்த முல்லை நில அந்த நாகரிகத்தை கொண்டவர்கள், அவர்களுக்கு ஏர் உழுவதற்கு அங்கு இடமில்லை. அந்த அவர் ஏர் உழுவதை ஒரு பாவ தொழிலாக கருதியதாக அந்த மனுஸ்மிருதி அவர்கள் குறிப்பிடுவதை குறிப்பிட்டு அந்த ஏரும் தமிழின் ஏர் இருந்திருந்தான் வந்திருக்க வேண்டும், அது மேலை ஆரிய மொழிகளிலெல்லாம் எப்படி திரிந்து வந்துள்ளன என்ற பெரிய ஒரு வட்டத்தை போட்டு காட்டியிருக்கின்றார். அந்த ஏரும் அடுத்து அதை விட்டுவிட்டு சரி அப்படி என்றால் ஆரியத்திற்கு அந்த ஆரியத்திற்கான வேரையும் பாவாணர் குறிக்க தவறவில்லை. அந்த ஆரியம் இங்குள்ள அருமை என்கின்ற அந்த சொல்லிலிருந்து அரு அரி என்றாகி அதை அரியன் ஆரியன் என்றாகியிருக்கின்ற அந்த வேரும் இந்த தமிழில் இருப்பதை எடுத்து காட்டி அந்த பாவன மேக்ஸ் முல்லரை இவர் முழுமையாக தழுவி இவருடைய ஆய்வு மேற்கொண்டாலும் அவர் குறிப்பிட்டுள்ள சில இந்த தவறுகளையும் அவர் சுட்டிக்காட்டி தம் ஆய்வை மேற்கொண்டு செல்கின்றார். இந்த வகையில் இந்த இருவரும் ஞால முதல் மொழி பற்றிய அந்த கொள்கையில் தங்களது சொல்லாய்வு மூலம் ஒரு தரமான ஒரு முத்திரை பதித்தவர்கள் என்று கூறி இங்கு என் உரையை முடித்துக் கொள்கின்றேன். வணக்கம்.
அனைவருக்கும் வணக்கம். என்னுடைய தலைப்பு Tamil சொற்பிறப்பியலின் புதிய தேவைகள். சொற்பிறப்பியல் என்பது பழைய துறையாக இருந்தாலும் தமிழுக்கு அதை புதுப்பித்து சிறிது காலமாக அது பரவலாக வளர்ந்து வருகிறது. உலகில் இதுவரை உருவாகியுள்ள அனைத்து அறிவுத்துறைகளும் இயற்கையையும் மாந்தனையும் இயற்கைக்கும் மாந்தனுக்கும் உள்ள உறவுகளையும் விளக்கிய துறைகளே ஆகும். அக்கண்ணோட்டத்தில் மொழி ஒரு துறையாகவும் அனைத்து துறைகளின் விளக்கங்களையும் சுமந்து நிற்கும் பொருளாகவும் இருக்கிறது. மொழியானது தனி மாந்தனின் எண்ணத்திற்கும் எண்ணத்தின் வெளிப்பாட்டிற்கும் குமுகாயத்தோடு அறிவு பரிமாற்றம் செய்து கொள்வதற்கும் பணியாற்றுகிறது.
பேச்சு மொழி தோன்றிய காலத்திலிருந்தே மாந்தனின் எண்ணங்கள் மொழியில் பதிவாயிருக்கின்றன. எழுத்து முதல் முதலில் ஓலைகளிலும் கல்வெட்டுகளிலும் பின்னர் தாள்.